காசாவினுடைய கூடாரங்களில் ஒரு பகுதியை தான் பார்க்குறீங்க. முழு காசாவும் இப்படித்தான் இருக்கிறது. எந்த கட்டிடங்களும் இல்லை, எந்த பள்ளி வாயில்களும் இல்லை, எந்த ஒரு பாடசாலைகளும் இல்லை. அத்தனையுமே அகதி முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே யூத நாடு இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேலுக்கு பக்கத்தில் பலஸ்டைன் என்கிற ஒரு நாட்டை நீங்க உருவாக்கி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். எனவே அதை செய்வதற்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம். பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய கனவை ஒருபோதும் நனவாக்க முடியாது. ஏன்னா அது எங்களுக்கு அச்சுறுத்தல். யாருக்கு யாரா அச்சுறுத்தல்? கூட்டத்தோடு குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. இதற்காக நேரம் ஒதுக்கி பயணியுங்கள். எங்க இருந்தாலும் கொழும்புக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கணும் என்கிற ஒரு முடிவை எடுங்க. காரணம் என்னன்னு கேட்டா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 678வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைய நம்முடைய வீடியோவிலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் யுத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று பல பேரும் பல நாடுகளிலிருந்தும் பலவிதமான கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக ஐரோப்பா முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வரக்கூடிய சூழல்ல நம்முடைய நாட்டில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இதுவரைக்கும் இடம்பெறாத ஒரு குறை இருந்த நிலையில நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை ஈவினிங் 3 மணிக்கு பொரல்ல மயானத்துக்கு முன்பதாக இருந்து ஆரம்பமாக கூடிய பாலஸ்தீன ஆதரவு பேரணி கெம்பல் பார்க் வரைக்கும் சென்று கெம்பல் பார்க்கில் ஒரு பாரிய மீட்டிங்கும் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டிப்பாக கூட்டத்தோடு குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. இதற்காக நேரம் ஒதுக்கி பயணியுங்கள். எங்க இருந்தாலும் கொழும்புக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கணும் என்கிற ஒரு முடிவை எடுங்க. காரணம் என்னன்னு கேட்டா, நமக்கு இந்த ஆர்ப்பாட்டம்ங்கிறது பாலஸ்தீன மக்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் தியாகமாக பார்க்கப்படும். நமக்காக ஜனாசா எரிப்பின் போது குரல் எழுப்பியவர்கள் அவர்கள், ஜனாசா எரிக்க கூடாது என்று நமக்காக போராடியவர்கள் அவர்கள். எனவே அவர்கள் இன்றைக்கு கொல்லப்படுகிற போது அந்த கொலைகளை நிறுத்த கோரியும் பாலஸ்தீனம் தனிநாடாக வியாபிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வலியுறுத்தித்தான் இந்த பிரச்சாரம், இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் நாம் திரண்டு நம்முடைய ஆதரவை உலகுக்கு காட்ட வேண்டும். இலங்கை மக்களும் பாலஸ்தீனத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் பங்கெடுப்போமாக என்கிற கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிற அதே நேரம், நாளை ஆர்ப்பாட்டத்திற்கு ஏன் போகணும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுமாக இருந்தால், அங்கே கொல்லப்படுவது குழந்தைகள் என்பதை மனதில் கொண்டு உங்கள் குழந்தையின் முகத்தை ஒரு தடவை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்க குழந்தை முகத்தை பார்த்தாலே இந்த குழந்தைக்கு அந்த நிலை வந்திருந்தால், என்னுடைய குடும்பத்துக்கு இந்த நிலை வந்திருந்தால் நான் என்ன செய்வேன் என்பதை முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அப்படி முடிவெடுத்து விட்டு நீங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் தாராளமாக பங்கெடுத்துக் கொள்ள முடியும். ஏன்னா 20,000க்கு மேற்பட்ட கர்ப்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 40,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், படுகாயம் அடைந்திருக்கிறார்கள்.
பட்டினிச்சாவு மேலோங்கி இருக்கிறது காசாவுக்குள். முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக கரம் கொடுப்போமாக என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. இன மத குல வேறுபாடு இன்றி பெரும்பான்மை சகோதரர்கள் பெரும்பான்மையாக கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். பல ஊர்களிலிருந்தும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக பல பேரும் பங்கெடுக்க இருக்கிற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாம் அத்தனை பேரும் பங்கெடுப்போமாக என்பதை கூறிக்கொண்டு, இன்றைக்கு காசாவுக்குள் இதுவரைக்கும் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 74 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் காரணமாக சுமார் 831 நபர்கள் காசாவிலே படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல காசா மக்களுக்கு குறைந்தது ஒரு நாளைக்கு 1000 கண்டெய்னர்கள்ல 1000 லாரிகள்ல உணவு தேவை என்கிற கோரிக்கையை இன்றைக்கு அல் ஜசீராவில் பேசிய காசாவினுடைய சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை, அறிக்கைகளை நம்ம பார்க்க முடியும். எனக்கு பின்னால் தெரிகிற இந்த காட்சியை நீங்க பார்ப்பீங்க. காசாவினுடைய கூடாரங்களில் ஒரு பகுதியை தான் பார்க்குறீங்க. முழு காசாவும் இப்படித்தான் இருக்கிறது. எந்த கட்டிடங்களும் இல்லை, எந்த பள்ளி வாயில்களும் இல்லை, எந்த ஒரு பாடசாலைகளும் இல்லை. அத்தனையுமே அகதி முகாம்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்படுகிற அதே நேரம் உண்பதற்கு உணவில்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற சோகமான சூழல்ல ஒரு நாளைக்கு 1000 லாரிகளாவது உணவு வேண்டும் என்கிற நிலை இருக்கும் போதும் இதுவரைக்கும் அதற்கு உரிய எந்த விதமான ஒத்துழைப்புகளையும் சர்வதேசம் வழங்காமல் இருக்கிறது. இஸ்ரேல் அந்த நாட்டுக்குள் நுழைகிற, காசாவுக்குள் நுழைகிற அத்தனை உணவுகளையும் மருந்துகளையும் தடுத்து கொண்டே இருக்கிறது. எனவேதான் பட்டினிச்சாவு மேலோங்கி இருக்கிறது. சகோதரர்களே, காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்திப்போமாக என்கிற கோரிக்கைகளோடு காசா நகரத்தினுடைய ஜாய் டவுன் சுற்றுப்புற பகுதிகளில் இன்றைக்கு தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதல்களை உக்கிரமாக நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு சில நாட்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வான்வழி தாக்குதல்களை தான் இஸ்ரேல் உக்கிரமாக நடத்தி கொண்டிருந்த அதே நேரம் இன்றைக்கு அவர்கள் மீண்டும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த தரைவழி தாக்குதல்கள் பீரங்கி தாக்குதல்கள், வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிற அதே நேரம் ராணுவ வாகனங்கள் கடுமையான துப்பாக்கி சூடுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஜாய் டவுன்ல இடம்பெறக்கூடிய இந்த தாக்குதல்கள் தொடர்பாக அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கக்கூடிய செய்திகளை அல் ஜசீரா ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு ஜாய் டவுன் பகுதிகளில் உக்கிரமான தாக்குதல்களை பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, இரண்டாம் உலகப் போர் நேரத்தில் ஜெர்மனியினுடைய ட்ரெசன்டன் என்கிற நகரத்தின் மீது எப்படி நேச நாடுகள் குண்டுகளை வீசியதோ அதுபோன்று நேச நாடுகள் காசா மீதும் குண்டுகளை வீச வேண்டும் என்கிற ஒரு நகைப்புக்குரிய கோரிக்கையை பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா காசாவுக்குள்ள முழுவதுமாக இஸ்ரேல் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய இந்த யுத்தத்தினால காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை ஜெயிக்க முடியல, இஸ்ரேல் மொத்தமாக 0% மாறிட்டாங்க. எனவே மீண்டும் ஒரு யுத்தம் என்று போனாலும் அங்கு தோல்விதான் வரப்போகிறது என்பதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் எங்களால் முடியாதுடா, நீங்க வந்து குண்டு போடுங்கடா என்கிற விதமாக என்ன பண்றாப்லன்னா, நேச நாடுகள் எப்படி ஜெர்மன் மேல குண்டு போட்டாங்களோ அது மாதிரி காசா மேல வந்து குண்டு போடுங்க என்கிற கோரிக்கையை அவர் எழுப்பி இருக்கிறார். மொத்தத்தில் நாங்கள் பெட்டைகளாகிவிட்டோம், நாங்கள் தோற்று போய்விட்டோம், எங்களுக்கு வக்கில்லாத நிலையாகிவிட்டது. எனவே நீங்க வந்து காசாவை அழிங்க, அப்போவாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இல்லாம போகுதான்னு சொல்லி பார்ப்போம் என்பதுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த அறிவிப்பினுடைய சாராம்சமாக இருக்கிறது. நேற்றைய தினம் அவரே ஒரு மீடியாவுக்கு வழங்கி இருக்கக்கூடிய, இஸ்ரேலிய மீடியாவுக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நாங்க பரந்துபட்ட கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்குகிற திட்டத்தை உச்சமாக கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறோம். இத்து போனவங்களுக்கு இதுவரைக்கும் காசாவையே மொத்தமாக கைப்பற்றிக் கொள்ள முடியல, நார்த்து காசாவை கூட கண்ட்ரோல் பண்ண முடியல, காசாவிலே தோல்விக்கு மேல தோல்வி அடைஞ்சிட்டோம் இவனே பகிரங்கமாக சொன்னதுக்கு பிறகு மீண்டும் என்ன வந்து சொல்றாப்லன்னா, கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்க போறோம் என்கிற ஒரு பேச்சை எடுத்திருக்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டா, இந்த கிரேட்டர் இஸ்ரேல் என்று பேசும்போது திரும்ப ஏதாவது எதிர்ப்புகள் வரும்போது அதை வைத்து அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து கொள்வதற்குத்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு தடுமாறுகிறாரே தவிர அவருடைய இராணுவமும் அவருடைய அரசாங்கமும் அவருடைய அரசியலும் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை சர்வதேசமே இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்களில் காசாவுக்கான இராணுவத்தினுடைய திட்டம் அரசியல் தலைமைகளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கவில்லை என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய இராணுவ ஆதாரங்களை மேற்கோள் காட்டி மாறி செய்தி பிரிவு, இஸ்ரேலுடைய செய்தி பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதம மந்திரி உள்ளிட்டவங்க எல்லாம் ராணுவத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதிகமான துப்பாக்கி சூடுகளை நடத்துங்க, ராணுவத்தை அப்படியே காசாவுக்குள்ள இறக்கி சுட்டு தள்ளுங்க, எல்லாரையுமே மொத்தமான அழிவு ஒன்றை உண்டாக்குங்க, கனரக துப்பாக்கி சூடுகளை நடத்தணும், பெரிய படைகளை எல்லாம் பயன்படுத்தணும் என்று சொன்னாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஆள் பற்றாக்குறை இருக்கிறது, ஆயுத பற்றாக்குறை இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக காசாவுக்குள்ள என்னதான் நம்ம போய் மொத்த தாக்குதல்களை நடத்தினாலும் நம்முடைய தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எதிர்கொள்கிறது, நம்ம ஆக்களை சுட்டு கொண்டு வர்றாங்க, எனவே நம்ம முன்னாடி போக முடியாது என்கிற அச்சம் அவர்களுக்கு மிக தெளிவாக இருக்கிற போதுதான் இஸ்ரேல் அரசாங்கம் எப்படியாவது அழிங்கிறாங்க. இஸ்ரேலுடைய ராணுவத்தை பொறுத்தவரை நீங்க நினைச்ச மாதிரிலாம் அழிக்க முடியாதுடா, களத்தில் இருக்கிறது நாங்க, புரிஞ்சுக்கிறங்கடா என்கிற விதத்தில் அவர்களுடைய தோல்விகளை அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில் எதிர்வரக்கூடிய நாட்களில் ரிசர்வ் படைக்கு மேலதிக ராணுவம் தேவைப்படும், அதை எங்கிருந்து நம்ம எடுக்கிறதுன்னு தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவமே வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலுடைய விமானத்தளத்தின் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் சக்சஸ்ஃபுல்லாக நடந்திருப்பதாக யகூதிகளுடைய ராணுவ பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் யஹியா சாரி ஜெனரல் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் மேலதிகமாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதலால லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் உடனடியாக பங்கர்களுக்குள்ள ஓடி போய் ஒளிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அட்டாக் வருகிறது, நமக்கு மேல விழுந்துருங்கிற பயத்தில் ஓடி போய் ஒளிச்ச காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் செய்தி வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எதிராக செங்கடல்ல தாக்குதல்களை நடத்தி வரக்கூடியவங்க இஸ்ரேல் மீதும் தொடர்ந்து ஏவுகணை தாக்குதல்களையும் அவ்வப்போது நடத்தி வரக்கூடிய நிலையில தான் இந்த தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் 3400 புதிய வீடுகளை கட்டுவதற்கு இஸ்ரேலுடைய நிதி அமைச்சு அனுமதி கொடுத்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மேற்கு கரையில் இருக்கக்கூடிய மேலே அடுமிம் என்கிற ஒரு பகுதி, இந்த பகுதி ஆல்ரெடி பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி. இப்ப இஸ்ரேல் என்று தனியாக ஒரு குரூப் இருந்தாலும், பாலஸ்தீனம் என்று தனியாக ஒரு பகுதி இருந்தாலும், இப்ப பாலஸ்தீனம்ங்கிற பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாலே அடுமிம் என்கிற பகுதி, இந்த பகுதியில் 3401 வீடுகள் மொத்தமாக கட்டப்பட போகிறது. இதற்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய நிதி அமைச்சு இந்த அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடத்தை நாங்கள் பிடிக்கிறதுக்கு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், எங்களால் பிடிக்க முடியாம போயிடுச்சு, இப்ப நாங்கள் கைப்பற்ற போறோம். சர்வதேசம் என்ன சொன்னாலும் சரி, எவன் எங்களை தடுத்தாலும் நாங்கள் நிற்க போறதில்லை. இந்த பகுதியை இஸ்ரேல் என்று நாங்கள் அறிவிப்போம், இஸ்ரேலோடு நாங்கள் இந்த பகுதியை இணைக்கப் போகிறோம் என்று வெளிப்படையாகவே அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் மேலதிகமாக இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் என்ன சொல்றான்னு சொன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே யூத நாடு இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேலுக்கு பக்கத்தில் பலஸ்டைன் என்கிற ஒரு நாட்டை நீங்க உருவாக்கி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். எனவே அதை செய்வதற்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டோம். பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய கனவை ஒருபோதும் நனவாக்க முடியாது. ஏன்னா அது எங்களுக்கு அச்சுறுத்தல். யாருக்கு யாரா அச்சுறுத்தல்? பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாட்டுக்குள்ள இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டையை உருவாக்கி லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு வரலாறு நடுகளும் இப்பயும் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அவங்கள தனி நாடா அங்கீகரிச்சா எங்களுக்கு அது அச்சுறுத்தலுங்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய கொடூரம், எவ்வளவு பெரிய அவமானகரமான ஒரு ஆட்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பதையும் நாம் அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில தான் இன்றைக்கு அவர்களுடைய கிழக்கு ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய இந்த அடுமிம் என்கிற பகுதியை இஸ்ரேலோடு இணைக்கிற திட்டத்திற்கு உடனடியாக கத்தார் தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. கிழக்கு ஜெருசலமை ஆக்கிரமிக்கிற இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய செயல்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கைகளை நாங்கள் கண்டிக்கிறோம் என்று கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய வெளியுறவு அமைச்சகம் மேலதிகமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, சர்வதேச சட்டங்களை தொடர்ந்து இஸ்ரேல் மீறி வருவது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன தனிநாடு என்கிற நோக்கங்களை சீர்குலைப்பதற்காக வேண்டிய பாலஸ்தீனத்தினுடைய இடங்களை இஸ்ரேல் என்று அவங்க அறிவிச்சுக்கிட்டே வர்றாங்க. எனவே இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாலஸ்தீன தனிநாடு உருவாக்க வேண்டும், உருவாகுவதுதான் இதற்கு தீர்வு என்பதையும் கத்தர் இன்றைக்கு மேலதிகமாக அறிவித்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு ஜாய் டவுன் பகுதிகளில் காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மர்காவா டேங்க் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினால் அவர்களுடைய புல்டோசர் ஒன்று மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மெர்காவா டேங்கை அழிப்பதற்கு யாசின் 105 என்கிற ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு மெர்காவா டேங்க்னா குறைஞ்சது 5 பேர் அதுக்குள்ள இருந்திருப்பாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தொடர்ந்து ஆக்கிரமித்துக் கொண்டே வருகிறது. இந்த ஆக்கிரமிப்புக்கு உண்மையான பதில் களத்தில் தான் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம், களத்தில் தான் இருக்கிறது. எங்களுடைய ஆயுதங்கள் அவர்களுக்கு பதிலளிக்க தவறாது. எனவே அவங்க எங்களை கைப்பற்றுறதுக்கு உள்ள வந்தாங்கன்னு சொன்னா ஏற்கனவே கைப்பற்ற வந்து எப்படியான அழிவுகளையும் இழிவுகளையும் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே மீண்டும் அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக பாரிய இழப்பையும் பாரிய நஷ்டத்தையும் அவர்கள் சந்திப்பார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து இழப்பை சந்திக்கும் என்பதை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை தான் உங்களுக்கு மத்தியில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நாளைய தினம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நடைபெற இருக்கிற கொழும்பு ஆர்ப்பாட்டத்தில் கூட்டம் குடும்பமாக பங்கெடுக்க தவறிவிடாதீர்கள் சகோதரர்களே. ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டிய முக்கியமான தருணத்தில் நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். எனவே அதற்கு தயாராகுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தவறாமல் குனுத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.